இங்க செய்யற வேலைகள் வந்துட்டு மத்தவங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. அப்ப நான் ஒரு சாதாரண வாழ்க்கைய என்னால ஏன் வாழ முடியல? மத்தவங்க எல்லாம் எப்படி எதை சந்தோஷமா நினைக்கிறாங்களோ அத வந்துட்டு என்னால சந்தோஷமா ஏத்துக்க முடியல. ஒரு தெய்வம் மனித ரூபத்துல வந்திருக்கு, ஆனா அவங்களுடைய கற்பை வந்துட்டு சந்தேகிக்கிறதுக்காக ஒரு அக்னி பரீட்சை நடக்குது அப்படின்னா, ஒரு தெய்வம் மனித ரூபத்துல வந்திருக்கு, ஆனா அவங்களுடைய கற்பை வந்துட்டு சந்தேகிக்கிறதுக்காக ஒரு அக்னி பரீட்சை நடக்குது அப்படின்னா, அதே போல சீதை கூட சொல்றாங்க, நான் ஒரு என்னுடைய ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் கூட இதை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, தனிமையின் ஆழத்தை உணருவதற்காக. நாம எதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், என்னுடைய திட்டம் என்ன, இப்படி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும் போது மட்டும்தான் என்னால என்னை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ், அழகா நம்ம வந்துட்டு 1000 Seeds of Joy 11 days பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்துட்டு சரஸ்வதி தேவி அவ்வளவு அழகா ஞானத்தை கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கு யாராவது புதுசா ஜாயின் பண்ணிருந்தா அது PMC தமிழ்ல இருக்கு, அதை நீங்க கேட்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா தான் நமக்கு இந்த பகுதி வரப்போகுது. எஸ் மாஸ்டர்ஸ், ஆனந்தத்தின் 1000 விதைகள். ஆனந்தமா இருக்கிறதுக்கான 1000 விதைகளை தான் இந்த புத்தகத்துல நாம பார்க்க போறோம். எல்லாருக்குமே ஒரு சின்ன விஷயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு மாஸ்டர்ஸ். என்ன அப்படின்னா, நான் ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா யாராவது ஒருத்தர் என்னை பார்த்துட்டு சூப்பர்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு அது ஒரு சந்தோஷம். இல்ல நான் செய்யற வேலையை யாராவது ஓகே கரெக்டா பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னா அதுல ஒரு சந்தோஷம். அதாவது யாரோ ஒருத்தர் நான் செய்யறத பாராட்டணும், அப்பதான் நான் செய்யற வேலை சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த நம்பிக்கையெல்லாம் நமக்கு எங்க இருந்து வருதுன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து நமக்கு எதெல்லாம் கத்து கொடுத்துருக்கோம், இந்த சமுதாயம், நம்மளுடைய பேரண்ட்ஸ் எதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதன்படி இது வருது. இத பத்தி தான் நமக்கு ஆனந்த் கருணேஷ் அவர்கள் கேட்க போறாங்க மாஸ்டர்ஸ். சோ இந்த ஒப்புதல் அல்லது எல்லாத்துக்குமே எல்லாருமே ஒத்துக்கணும், அப்ரூவல் கொடுக்கணும். எல்லாத்துக்குமே எல்லாரும் அப்ரூவ் பண்ணாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா வந்துட்டு இப்போ நான் அதை வந்துட்டு எங்கேயோ Miss பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு தெரியல, நான் ஏதாவது தவறு பண்றேனா, நான் வந்துட்டு டிஃப்ரெண்டா இருக்கனே, நான் ஏதாவது தவறு பண்றேனா அப்படின்னு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. நாம இன்னைக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கிறோம், நிறைய ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் கேட்டுட்டு இருக்கிறோம், அதன்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளை சுத்தி இருக்கிற ஜனங்க வந்துட்டு வேற விதமா வாழறாங்க. அவங்க எல்லாம் உலகியலுக்காக வாழறாங்க, நாம ஆன்மீகத்துக்காக வாழறோம். இங்க செய்யற வேலைகள் வந்துட்டு மத்தவங்களுக்கு வித்தியாசமா தெரியுது. அப்ப நான் ஒரு சாதாரண வாழ்க்கைய என்னால ஏன் வாழ முடியல? மத்தவங்க எல்லாம் எப்படி எதை சந்தோஷமா நினைக்கிறாங்களோ அதை வந்துட்டு என்னால சந்தோஷமா ஏத்துக்க முடியல. அப்ப நான் ஏதாவது தப்பு பண்றேனா? எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஆனா எனக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே எல்லாரும் ஒத்துக்கணும், உன்னை நல்லவனா பாராட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, அதன்படி வாழ்ந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறமா இது எல்லாமே மாறுது. இந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்க என்னால முடியல. மத்தவங்க என்ன ஒத்துக்கணும், மத்தவங்க என்ன பாராட்டணும் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய குற்றமா? ஏன் ஆன்மீகத்துல அது தேவையில்லை? எல்லாருமே ஒத்துக்கணும் நான் நினைச்சா அது தவறான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் ஏன் அப்போ தப்பானவனா எனக்கே நான் தெரியுறேன்? நம்ம பாட்டி தாத்தா அப்படிதான் வாழ்ந்தாங்க, அப்பா அம்மா அப்படிதான் வாழ்ந்தாங்க, நானும் அப்படிதான் வாழறேன், ஏன் அத தவறுன்னு சொல்றீங்க? ராமர் கூட அப்படித்தானே வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்களை கல்யாணம் பண்ணிக்க நினைக்கும் போது கூட நம்ம சமுதாயம் அரண்மனையில ராஜ்யசபா என்ன நினைக்குது, எல்லாரும் இதை அக்செப்ட் பண்றாங்களா, எல்லாத்தையும் கவனிச்சுத்தானே உங்களை கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன் நான் மட்டும் அப்படி இருக்க கூடாது? அப்படி என்னால நான் இருக்க முடியலன்னா அது ஏன் எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு? அப்படிப்பட்ட தெய்வீக பிறவியே அப்படித்தானே வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு அழகா, அதாவது மகாலட்சுமி நமக்கு இப்போ சீதையா இருந்து அதுக்கான பதில்களை சொல்ல போறாங்க. நீங்க வந்துட்டு ராமரை எப்படி பாக்குறீங்க அப்படின்னா மிக பெரிய தெய்வீக புருஷரா பாக்குறீங்க. அவரு ஒரு சாதாரண மனிதர். அங்க அவருக்கு தான் ஒரு தெய்வீக பிறவி அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அப்படித்தான் அவரு பிளான் பண்ணிட்டு இந்த பூமி மேல வராரு. சோ அங்க எப்படி பிறந்தாரு? ஒரு தெய்வீக பணிக்காக அவர் பிறக்கிறாரு. முழுமையா ஒரு மனிதன் பிறந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரு வாழ்ந்தாரு. அவர் வந்துட்டு நமக்கு கிருஷ்ண அவதாரத்துல தெரியும். கிருஷ்ணர் வந்துட்டு அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, ஆரம்பத்துல எல்லா விஷயத்துக்கும் தன்னுடைய பேரண்ட்ஸ் ஒத்துக்கணும், சமுதாயம் என்ன சொல்லுது, தன்னுடைய சித்தி மாற்றாந்தா என்ன சொல்றாங்க, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க கிட்ட அந்த அங்கீகாரத்தை எதிர்பார்த்தார். அப்படி வாங்கிக்கிட்டு எல்லா வேலைகளையும் செய்யறாரு. ரொம்ப அன்பானவர், பொறுமையா கடமைகளை நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம் அக்னி பரீட்சை, இது நமக்கு தெரியும். அதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம் இல்லையா? ஒரு தெய்வம் மனித ரூபத்துல வந்திருக்கு. ஆனா அவங்களுடைய கற்பை வந்துட்டு சந்தேகிக்கிறதுக்காக ஒரு அக்னி பரீட்சை நடக்குது அப்படின்னா இதெல்லாம் எப்படி என்னால ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக அவர் ஆரம்பிக்கிறார் எல்லாத்தையும் வந்துட்டு. இங்க நீங்க பாக்குற இந்த ராமாயணத்துல தவறான பல கதைகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இது எல்லாமே காலப்போக்குல நடந்த விஷயங்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இது எல்லாமே மாற்றப்பட்டது. ஆனா அவர் வந்துட்டு மிக உயர்ந்த மனிதர். அவர் எப்ப ஞானத்தை அடைந்தாரோ அந்த பாதையை பின்பற்றி நிறைய மாஸ்டர்ஸ் பின்னாடி வந்தாங்க. ஜீசஸ் கூட அவருக்கு ஒரு வழிகாட்டி. இப்படி நிறைய என்லைட்மெண்ட் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் என்லைட்மெண்ட் அடைஞ்சாங்க. அப்படின்னா நாங்க புராண கதையில நிறைய விஷயங்களை நாங்க கேட்டோமே, தன்னுடைய சித்தி வந்துட்டு என்னுடைய மகன்தான் பதவி ஏத்துக்கணும், அதுக்காக நீ வந்துட்டு 14 வருஷம் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாங்களே. பல வருஷத்துக்கு பின்னாடி, அதாவது 14 வருஷங்களுக்கு பின்னாடி நீங்க இலங்கை மன்னன் ராவணனால கடத்தப்பட்டீங்க. அப்படி கடத்தப்படும் போது திரும்ப வந்துட்டு ராமர் என்ன பண்றாரு, அங்க வந்து ராவணனை தோற்கடிச்சு அதுக்கப்புறமா உங்களை வந்துட்டு மீட்டு கொண்டு வர்றார். அப்படி கொண்டு வரும்போது சீதை கலங்கமற்றவளா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை எழுப்புறதன் மூலமா அவர் மத்தவங்களுக்காக உங்களுடைய தூய்மையை நிரூபிக்கிறதுக்காக உங்களை அக்னி பிரவேசம் செய்ய வச்சார் இல்லையா? அக்னி பரீட்சை உங்களுக்கு நடந்தது இல்லையா? இது யாருக்காக நடத்தப்பட்டது? சமுதாயத்திற்காகவா? அதாவது எங்களுக்காக அவர் இத உங்களை செய்ய சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பகுதி ராமாயணத்துல வந்துட்டு ஆணாதிக்கத்தால பின்னால எழுதப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க ஆனந்த் கருணேஷ் என்ன கேக்குறாரு, அக்னி பரீட்சை அப்படிங்கிறது நடந்ததா அப்படின்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, அம்மா வந்துட்டு சீதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பகுதியே பின்னாடி வந்த ஆணாதிக்கத்தால இருக்கிறவங்களால எழுதப்பட்ட பகுதி. பல தவறான கதைகள் இந்த ராமாயணத்துல சேர்க்கப்பட்டது. ராமாயணம் மட்டும் கிடையாது, எவ்வளவோ ஞானம் அடைந்த பெண்கள் மீது நிறைய கதைகள் எழுதப்பட்டது. நாம பார்த்தோம், ஆதாம் ஏவாள் பத்திய கதை பார்த்தோம், மேரி மேக்டலின் அவங்களுடைய கதையை பார்த்தோம். இப்படிப்பட்ட நிறைய பெண்கள், ஆத்ம ஞானத்தை அடைந்த பெண்கள் மீது பல தவறான கதைகள் அந்த நேரத்துல எழுதப்பட்டது. வால்மீகி எழுதாத கதைகளை கூட அங்க சேர்த்துட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வந்துட்டு என்னுடைய ராமாயணத்துல நடந்த ஒவ்வொரு நிகழ்வையும், என்னுடைய பிறப்பிலிருந்து ஒவ்வொரு நிகழ்வையும் நான் தான் தீர்மானம் செய்தேன் அப்படின்னா அப்ப அக்னி பரீட்சை நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த ராமாயணத்துல என்னுடைய அவதாரம் என்னுடைய விருப்பத்தோட தான் ஒவ்வொரு நிகழ்வும் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ராமர் கூட காட்டுக்கு போனது கூட என்னுடைய முடிவுதான். ராவணன் என்னை எடுத்துட்டு போனது கூட நான் தான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. நாம நினைக்கிறோம் இல்லையா, அப்படி ஒரு கஷ்டம் ஏன் எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது கூட நாம தான் தீர்மானம் பண்ணிக்கிறோம். ஏன் இப்படி எல்லாம் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்ததுக்கு அப்புறமா நினைக்கிறோம். ஆனா அங்க ஒரு திட்டத்துக்காக நாம அதை தேர்ந்தெடுக்கிறோம். அதே போல சீதை கூட சொல்றாங்க, நான் ஒரு என்னுடைய ஆன்மாவின் பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் கூட இதை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, தனிமையின் ஆழத்தை உணருவதற்காக நான் இப்படி ஒரு நிகழ்வை தேர்ந்தெடுத்தேன். இது எங்க 3 பேருக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் அப்படின்றாங்க. சீதாதேவி, ராமபிரான், ராவணன், இவங்க 3 பேருக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட். இதை நாம நல்லா கவனிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மள சண்டை போட்டவங்க, நம்மளை அவமானப்படுத்தினவங்க, நம்மளை திட்டுனவங்க, நம்மளை மோசம் பண்ணவங்க, இப்படி நிறைய பேரை நாம வந்துட்டு எப்பயுமே திட்டிட்டு இருக்கிறோம். இப்ப பாருங்க, சீதாதேவி என்ன சொல்றாங்க, இது எங்க 3 பேருக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட் அப்படின்றாங்க. நாங்க 3 பேரும் திட்டமிட்டு தான் இங்க பூமியில பிறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ நாம நினைக்கிறவங்க நம்மள மோசம் செஞ்சவங்கன்னு நினைக்கிறோம், நம்மளை ஏமாத்தினவங்கன்னு நினைக்கிறோம், இல்ல நம்மளை திட்டினவங்கன்னு நினைக்கிறோம். இப்படி எல்லார் கூடயுமே நாம கூட என்ன போட்டுட்டு வரோம், அக்ரிமெண்ட் போட்டுட்டு வரோம். சோ இங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய திட்டத்தின்படிதான் எல்லாமே நடக்குது. நம்மளை சுத்தி நாம கோபப்படுற அளவுக்கு நம்மளை அவமானப்படுத்துற ஆட்கள் இருந்தா கூட அவங்க கூட கூட நாம என்ன பண்ணிட்டு வரோம், அக்ரிமெண்ட் போட்டுட்டு வரோம். நீ இதை செய், நான் இப்படி நடந்துக்கணும், நான் இதை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னும் போது அவங்க சொல்றாங்க, அங்க தனிமையா இருக்கும் போது என்னுடைய கீழ் சக்கரங்கள் ஆக்டிவேஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கீழ் சக்கரங்கள் நமக்கு தெரியும், 7 சக்கரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, 7வது நிலை. ஆனாலும் நம்ம சொல்லும் போது 7 சக்கரங்கள் சொல்றோம் இல்லையா? சோ கீழே இருக்கிற 3 சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், இந்த 3 சக்கரங்களையும் ஆக்டிவேஷன் பண்றதுக்காக, அதை பேலன்ஸ் பண்றதுக்காக நான் வந்துட்டு இப்படி ஒரு பாதையை நாங்க ரெண்டு எல்லாருமே தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமரும் சீதையும் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
எப்போ நாங்க ரெண்டு பேரும் அதுக்கு சரணடைந்தோமோ அப்போ எங்களுக்குள்ள வந்துட்டு அந்த பேரின்பம், என்லைட்மெண்ட், அந்த வெறுமை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சது. ஒரு தெய்வீக பிறவியா இருக்கிறவங்க இந்த பூமியில வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏன் சக்ராஸ் ஆக்டிவேஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்வி வரலாம். நாங்க வந்துட்டு ஒரு மனிதன் பூமியில பிறந்ததுக்கு அப்புறமா எப்படி வாழ்வானோ அப்படி வாழ்ந்தோம். அதுக்காக மட்டுமே நாங்க அந்த பிறவியை எடுத்து வாழ்ந்தோம். அதே மாதிரி இங்க வந்துட்டு என்ன சொல்றாங்க, எங்களுடைய கீழ் சக்கரங்களை நாம ஆக்டிவேஷன் பண்ணிக்கிறதுக்காக இப்படி வேலைகளை செய்தோம். அவங்க அந்த தனிமையில இருக்கும்போது, அந்த வருத்தத்துல இருக்கும்போது எங்களுடைய கீழ் சக்கரங்கள் ஆக்டிவேஷன் ஆச்சு. அதுக்கு நாங்க முழுமையா சரணடைஞ்சோம். அப்ப எங்களுக்கு தெரிஞ்ச கிஃப்ட் என்ன அப்படின்னா அந்த வெறுமை, அந்த வெற்றிடத்தை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். எப்ப அந்த வெற்றிடம் எங்களுக்கு புரிஞ்சதோ எங்களுக்குள்ள பேரின்பம் அப்படிங்கிறது உருவாச்சு. நாம இதுக்காக இந்த பூமிக்கு வந்தோம், என்னுடைய திட்டம் என்ன, இப்படி எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும் போது மட்டும்தான் என்னால என்னை பத்தி தெரிஞ்சுக்க முடியும், ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைய முடியும். இததான் நாம என்ன சொல்றோம், ஆத்ம சாட்சாத்காரம் சொல்றோம், திவ்ய ஞான பிரகாசம், தெய்வீக ஞான ஒளி, இப்படி பல பெயர்கள்ல இதுக்கு நாம சொல்றோம். ராமாயணம் வந்துட்டு எப்படிப்பட்டது அப்படின்னா, எத்தனை முறை படிச்சாலும் திரும்ப திரும்ப நாம படிக்கலாம். மகாபாரதமும் அப்படிதான், எவ்வளவு படிச்சாலும் நிறைய அதுக்கு வந்துட்டு குட்டி குட்டி கதைகள் நிறைய இருக்கும் மகாபாரதத்துல. ஆனா ராமாயணத்துல அப்படி குட்டி கதைகள் இல்லை, ஒரே கதை தான். ஆனாலும் வந்துட்டு அதை எத்தனை முறை படிச்சாலும் புது புது ஞானம் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஒவ்வொரு கதையும் நமக்கு புதுசா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் அந்த அக்னி பரீட்சையப்போ உண்மையிலேயே உள்ளுக்குள்ள அவ்வளவு வலி ஏற்பட்டுச்சு. ராமர் வந்துட்டு இப்படி மத்தவங்களுக்காக சீதையை வந்துட்டு அக்னி பிரவேசம் செய்ய வைக்கிறாரே, ராமருக்கு தான் தெரியும் இல்ல, திரும்ப ஏன் அதை செய்ய வச்சாரு? சீதாயனம் கேட்டிருந்தா கூட அந்த காட்சியை பார்க்கும்போது அவ்வளவு வலி ஏற்படுது நமக்கு. ஏன் அந்த பெண்ணுக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஏன் அவங்க தெய்வீக பிறவியா இருந்தா கூட இவ்வளவு கஷ்டத்தை ஏன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையேத்தான் அவரும் கேட்கிறாரு. சோ இங்க என்ன பண்றாங்க, அதாவது ராவணனை ராமர் வென்ற பின்னாடி திரும்ப சீதையை பார்க்கும்போது முழுமையா என்லைட்மெண்ட் அடைஞ்சிருக்காங்க. அங்க எங்களுக்கு வார்த்தைகளே தேவையில்லை, அதாவது டெலிபதி மூலமா நாங்க பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சீதா தேவி.